நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லா TETல தேர்ச்சி பெற்றிருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமான இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் தேர்ச்சி பெற்ற அனைத்து நண்பர்களுக்குமான முக்கியமான தகவல். அதாவது சொல்லப்போனால் ஒரு யூடியூப் சேனல்ல ஆகட்டும் அல்லது ஒரு கோச்சிங் சென்டர் ஆகட்டும், அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் தான். சரிங்களா? உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது இன்னொரு பக்கம், முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் தான். சரிங்களா? இந்த வருமானத்துக்காக தான் இரண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே உங்களுக்கு வந்து சொல்லிடுறோம், இதாக வருது, இதாக வருது, அறிவிப்பு வருது, நோட்டிஃபிகேஷன் வருது, சிலபஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒன்றும் நடக்கலை, வரப்போகிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. பல்வேறு வழக்குகள் இருக்குது, போராட்டம் ஒரு பக்கம் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தற்காலிக ஆசிரியரே தொடர்ந்து நீடிக்கிற ஒரு நிலை இருக்குது. ஆக உங்களுக்கு இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம், கண்டிப்பாக இன்னொரு போட்டித் தேர்வு வருவதற்கான வாய்ப்போ சூழலோ இப்போதைக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி நோட்டிஃபிகேஷன் வரதா இருந்தால் கூட எக்ஸாமுக்கு அது வரைக்கும் எந்த இன்ஸ்டியூட்டுக்கும் நீங்கள் வந்து பணம் கட்டி படிக்க வேண்டாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ஆன்லைனில் டெஸ்ட்டு பேட்ச் போயிட்டுருக்கு, முப்பதாயிரம் இருபதாயிரம் அப்படி பணம் கட்டி சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. பணத்தையும் நேரத்தையும் வீணடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. கடந்த பத்து வருடமாக தேர்வு அப்படின்னு சொல்லி அந்த நியமனம் சொல்லிட்டு காலம் போனது தான் மிச்சம். இது ஏற்கனவே பாஸ் பண்ணியிருக்கிறவங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஆக சாத்தியமே இப்போதைக்கு கிடையவே கிடையாதுங்கிறத உணர்ந்துக்குங்க. சரிங்களா? உங்கள் கிட்ட பணம் வசூல் பண்ணணும், அதான் வந்து பல்வேறு கோச்சிங் சென்டர்களோட நோக்கம். சரிங்களா? அவங்க அதை தான் வந்து வருமானமாக பார்த்துட்ருக்குறாங்க. தெளிவாக இருந்துக்குங்க. போராட்டம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு சூழல் எந்த வாய்ப்பும் கிடையாது. சரிங்களா? ஷெடியூல் விட்டாங்க, ஷெடியூலில் இருக்குது இருக்குது அப்படின்னா நாம் ஏற்கனவே இது வரைக்கும் எத்தனை ஷெடியூல் பார்த்துருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். ஷெடியூல் படி எந்த ஒரு முறையாக நடந்ததே கிடையாது. சரிங்களா? தேர்வு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது கடந்த கால உண்மை. ஒரு தேர்வு நடத்தி குறைபாடு இல்லாமல் தேர்வு நடத்தி சரியாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் தேர்வு நடத்தி வெற்றிகரமாக ரிசல்ட்டு குளறுபடி இல்லாமல் தற்போதைக்கு விட்டுருக்காங்க அப்படின்னு நீங்கள் எந்த ஒரு தேர்வையும் வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஆக டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும் trb ஆகட்டும் என்ன நிலையில் தேர்வுகள் நடக்குதுங்கிறது உங்களுக்கு வெளிச்சம். நம்பி ஏமாற வேண்டாம். நன்றி.